வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. சூரியனோட கர்ம பதிவை கொண்ட பிள்ளைகள், குழந்தைகள் அவங்களோட தந்தை அவங்க கிட்ட வந்து அவங்கள சரியா புரிஞ்சுக்கிறது கிடையாது, அவங்கள ரொம்ப டாமினேட் பண்றாங்க. இதுக்கு உதாரணமா சந்தோஷ் சுப்ரமணியம், எம்டன் மகன் மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் ஒப்பிட்டு நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவை போட்டிருக்கோம். இப்போ சூரியன் கர்மா அந்த குழந்தைக்கு இருக்கு அப்படின்னா டாமினேட் பண்ணக்கூடிய தந்தைக்கு அப்ப என்ன கர்மா இருக்கும்? இந்த ஆங்கிள் நம்ம இது வரைக்கும் ஒரு வீடியோ பதிவு நம்ம பண்ணதே கிடையாது. ஸோ அதன் காரணமாகத்தான் இந்த பதிவு இன்னைக்கு. சரி, இப்போ அந்த தந்தைக்கு என்ன கர்மா இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா குருவினுடைய கர்ம பதிவு அப்படின்றது இருக்கும். ஏனென்றால் குழந்தைகள் அப்படின்றது குருவினுடைய காரகத்துவம், குருவினுடைய கர்மாவுக்கு கீழே வரும். அது மட்டும் இல்லாமல் இயல்பாவே குழந்தை வளர்ப்புல சிக்கலை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள். அது என்ன சிக்கல், என்ன மாதிரியான பிரச்சனையை இவங்க ஃபேஸ் பண்றாங்க, அதனோட ரூட் காஸ் என்ன, இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அது ஏன் மற்ற கர்மாவெல்லாம் விட்டுட்டு இந்த குரு கர்மா மட்டும் குழந்தை வளர்ப்புல வந்து ஒரு சிக்கலை சந்திக்கிறாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கு மூல முதற் காரணம் அவங்களோட ஆட்டிடியூட் அண்ட் மைண்ட் செட். அது மட்டும் இல்லாம முன் தீர்மானத்தோடு ஒரு விஷயத்தை அணுகிறது. ஒவ்வொரு குழந்தையும் ரொம்ப யூனிக்குங்க. ஒரு நபருக்கு பிறக்கக்கூடிய மொதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்குமே ஏகப்பட்ட கேரக்டர் டிஃப்ரென்ஸாக நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு குழந்தையும் ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம். அதை குழந்தைங்கனாலே இப்படி தான், பசங்கன்னா இப்படி தான், எங்கள் வீட்டிலலாம் என்னை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி முன் தீர்மானத்தோட ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைய வளர்க்குறது. இந்த குழந்தை வளர்ப்புல மட்டும் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் யாரும் மற்றவங்க யாருமே உங்களை சுற்றி உள்ள யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக மூக்க நுழைக்கவே மாட்டாங்க. அண்ட் நீங்கள் கொண்டு போகிற ட்ராக் கரெக்டு தானா அப்படின்றத அந்த குழந்தையாலுமே பகுத்து ஆய்வு பண்ணிடலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அது சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தைக்கு தெளிவும் இருக்காது. ஸோ இங்கே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் கரெக்டு. நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட உங்களுக்கு யாருமே கிடையாது. இதுவே ஒரு மிகப்பெரிய சிக்கலாக வந்து அமையுது. நீங்கள் இந்த சந்தோஷ் சுப்ரமணியம் திரைப்படத்தை கூட நீங்கள் இதுக்குமே நீங்கள் உதாரணம் எடுத்துக்கலாம். அந்த தந்தை நீங்கள் பாருங்க, ரொம்ப கேரிங்காக, லவ்விங்காக, அஃபெக்ஷனேட்டாக இருக்கா மாதிரி நமக்கு தெரியுது இல்லையா? ஆனால் எதை எடுத்தாலும் அந்த பையனோட அந்த குழந்தையோட வாழ்க்கையில எதை எடுத்தாலும் இவரே முன் தீர்மானத்தோட உனக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும், நீ இதை தான் பண்ணணும், நீ இப்படி தான் பண்ணணும், உனக்கு பைக்கு கரெக்டாக இருக்காது, காரு தான் சூட் ஆகும், உனக்கு வட்டம் போட்ட சட்டை நல்லா இருக்காது, கட்டம் போட்ட சட்டை தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் அந்த தந்தையே டிசைட் பண்ணிடுவார். ஏன்னா அவரோட மனசுல இதுதான் கரெக்டு அப்படின்னு ஒரு விஷன் இருக்கு, அதை அப்படியே பசங்க மேலே திணிக்கிறாங்க. குழந்தை வளர்ப்பு அப்படின்றது இப்போ மட்டும் இல்லைங்க, எப்போவுமே 50-50 தான். உங்கள் சைடு 50% என்னவோ அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு அமைதியாக இருக்கணும். மிச்ச 50% அந்த குழந்தைங்களுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணும். அதுங்க பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அதுங்க பதில் சொல்கிறதுக்கு, அதுங்க தன்னோட பெர்ஸ்பெக்டிவை பற்றி பேசுறதுக்கு நம்ம அதுக்கான ஒரு ஸ்பேஸை இடத்த நம்ம கொடுத்தே தீரணும்.
நீங்க சமீபத்தில் இந்த காந்தாரா அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு இளவரசனை காட்டுவாங்க. நாட்டை ஆள கொஞ்சம் கூட தகுதியே இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் தன்னோட மகன் அப்படின்றதுக்காக அவருக்கு முடிசூடுவார் அந்த மன்னன். நீங்க அந்த காந்தாரா படத்துல வரக்கூடிய அந்த கேரக்டர் நீங்க எடுத்து பார்த்தாலுமே அதுவுமே நீங்க நல்லா பாருங்க, அவரோட பிஹேவியர், அவரோட திங்கிங் எல்லாமே பாருங்க. எல்லாத்தையுமே ப்ரீ அசியூம் பண்ணி இது இப்படிதான் நடக்கணும், அது அப்படிதான் நடக்கணும், இது இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அசம்ஷன்லேயே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் ஒரு கெட்ட குரு கர்மாக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே தப்பு. குழந்தைய ரொம்ப அடிச்சு அதுக்கு வெளியூர் சிந்தனையே இல்லாமல் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு போதிக்கிறதும் தப்பு தான். அதே மாதிரி இந்த காந்தாரா திரைப்படத்தில் வர மாதிரி நீ என்ன வேணா பண்ணு ராஜா அப்படின்னு அது கையில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் உட்கார்றதும் மிகப்பெரிய தவறு. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நான் அப்சர்வ் பண்ணது என்னன்னா, இந்த 80s கிட்டுக்கும் 90s கிட்டுக்கும் இந்த பேரண்ட்ஸ்க்கும் நடுவில் எப்பவுமே ஒரு கேப் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே பெற்றவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து பசங்க கொஞ்சம் எப்பவுமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே இருப்பாங்க. பெரும்பாலான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கப்சிப்புன்னு சைலண்ட்டாகவே வச்சுருப்பாங்க. பெருசாக பெற்றவர்கள் கிட்ட வந்து எக்ஸ்போஸ் கூட பண்ண மாட்டாங்க, எக்ஸ்பிரஸ் கூட பண்ண மாட்டாங்க. காரணம் மரியாதை ஒரு காரணமாக இருந்தது, பயம் ஒரு காரணமாக இருந்தது. 90s kids பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, பெற்றவங்க கிட்ட போய் அப்பா எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, அப்பா இல்லை எனக்கு இந்த வேலை பிடிக்கல, நான் வேற வேலை மாறுறேன், நான் வேற ஊருக்கு போகிறேன் அப்படின்னு கேட்கறத கூட அவமரியாதையாக நினச்சிப்பாங்க. ஐயோ அப்பா என்ன ஏதாவது சொல்லிட்டாருன்னா, அப்பா வந்து தப்பாக நினச்சிட்டாருன்னா அப்படின்ற மாதிரியே ஒரு கேப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே அது 80s கிட்டும் 90s கிட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இதே கடைசியாக இந்த ஒரு 10-15 வருஷத்தில் பெற்றவர்களான தாய் தந்தையரான கப்புள்ஸை நீங்கள் எடுத்து பாருங்க. நான் ஃபாதர், இவங்க மதர், நீ சைல்டு, நீ குழந்தை, அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கோ அப்படின்ற ஆணவமோ, இல்லை அதுக்குன்னு தனியாக ஒரு மரியாதை கொடுக்கணுன்ற மாதிரியோ, இல்லை பெற்றவங்களை பார்த்து பயப்படணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தையோ, இல்லை அடிக்கிறதோ, இந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே சமீபத்திய பெற்றோர்கள் செய்வதை நம்மளால் பார்க்கவே முடியல. காரணம் என்னன்னா, அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணாங்களோ அதில் எது எதெல்லாம் அவங்களுக்கு உடன்பாடு இல்லையோ அது எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு குழந்தைய குழந்தை ட்ராக்லேயே போய் அதை திருத்த நினைக்கிறாங்க இக்காலத்து பெற்றோர்கள். அண்டு பல இடங்கள்ல அது நல்லா கை கொடுத்துக்கிட்டும் வருது. பலர் அதை ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க இக்காலத்து பெற்றோர்கள். நான் அப்படின்ற அகங்காரம், நான் பெத்தவன், நான் உன்னோட அப்பன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு ஒரு பய உணர்வுக்குள்ளேயோ மரியாதை உணர்வுக்குள்ளேயோ எதுக்குள்ளுமே போகாம ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அது பார்க்கறதுக்கே. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, ரொம்ப ஈஸியாக அந்த குழந்தையோட இவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க.
அது என்ன தப்பு பண்ணாலும் முதல்ல அப்பா அம்மா கிட்ட வந்து தான் சொல்லுது. தனக்கு என்ன பிரச்சனைனாலும் முதல்ல அப்பா அம்மா கிட்ட வந்து தான் சொல்லுது. தனக்கு சந்தோஷம்னாலும் அது அப்பா அம்மா கிட்ட தான் சொல்லுது. தனக்கு துக்கம்னாலும் அது அப்பா அம்மா கிட்ட தான் சொல்லுது. நம்ம 80s kid 90s kid மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மறைச்சு மறைச்சு வாழ்றது கிடையாது. பசங்களுக்கும் பெத்தவங்களுக்கும் நடுவில் அந்த ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுனாலோ என்னவோ பெற்றவர்களுக்கு ரொம்ப ஈஸியாயிடுது அந்த குழந்தைய திருத்துறது. எங்கே விடணுமோ அங்கே விடுறது, எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிக்கிறது, அந்த குழந்தையோட ட்ராக்லேயே போய் அதை நல்வழிப்படுத்தி ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் பெரும்பாலான குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட பெற்றோர்கள் அவங்க இதை செய்யறதே கிடையாது. எப்பவுமே நான் அப்படின்ற அந்த அகங்காரம் அவங்களுக்குள்ள இருக்கு. நான் பெத்தவன்டா, நான் அப்பாடா, நான் அம்மாடா அப்படின்ற மாதிரியான ஒரு அகங்காரம் அவங்களுக்குள்ள இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. எப்பவுமே குழந்தையோட உணர்வுகளை அவங்க உதாசீனப்படுத்துறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. சரி தப்புலாம் எனக்கு தான் தெரியும், நான் சொல்றது தான் சரி, நான் சொல்றது தான் தப்பு அப்படின்ற திங்கிங்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா என்னைக்குமே குழந்தை வளர்ப்புல நம்ம தோத்துருவோம். குழந்தை வளர்ப்பை பொறுத்தவரையில் தினம் தினம் லேர்னிங் தான். இதுதான் போர்ஷன், இப்படி தான் வளர்க்கணும், இதுதான் விஷயம் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. தினம் தினம் நம்ம பாடம் கற்றுக்கிட்டே இருக்கணும். தினம் தினம் அது மாறுதலுக்குரியது. இதை பற்றி பேசலாம் அப்படின்னு எதேச்சா யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது யூடியூப்ல ஒரு பதிவு வந்தது. ஔவையாரும் முருகரும் பேசுகிற மாதிரியான ஒரு பதிவு. கட்டாயமாக அதை வந்து எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான அந்த வீடியோக்கு உண்டான லிங்க்கும் நான் பதிவு பண்ணுறேன். சிலருக்கு தெரிந்திருக்கும், அந்த சுட்ட பழம் சுடாத பழம் அந்த சீன் வந்து சிலருக்கு தெரிந்திருக்கும். ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன், அந்த சிறுவன் வந்து ஔவையாரை பார்த்து கேட்குறான், என்ன பாட்டி ரொம்ப களைச்சி போயிட்ட போல, ரொம்ப வேலை செஞ்சுட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா பேசினேன் பாடினேன், தமிழுக்கு பெருந்தொன்றாட்டி விட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்படியே ஒரு மாதிரி பெருமிதமாக சொல்லுவாங்க. ஓ பாட்டி, அப்ப நீ ரொம்ப பெரிய அறிவாளியா இருப்ப போல அப்படின்னு அந்த சிறுவன் கேட்க, ஆமாப்பா கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டு எங்கே அதை வந்து பதிவு பண்ணணுமோ, எங்கே அதை சொல்லணுமோ, எங்கே அந்த நாலேஜை ஷேர் பண்ணணுமோ அதை நான் ஷேர் பண்ணிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லுவாங்க. அதுக்கு அந்த சிறுவன் நக்கலா கிண்டல் அடிப்பான், என்ன பாட்டி நீ இப்படி சொல்ற, அங்க ஒரு பாட்டி கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ என்னமோ எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டன்ற அப்படின்னு கிண்டல் பண்ண உடனே ஔவையாருக்கு ஸ்ட்ரைக் ஆகிடும். பா இது என்ன சாதாரண சிறுவன் பேசுற மாதிரி இல்லையே அப்படின்னு ஸ்ட்ரைக் ஆகும். பாருங்க, ஔவையாரோட ஒரு நாலேஜுக்கு அவங்க நினச்சிருந்தா அந்த சிறுவனை அங்கேயே ஸ்மாஷ் பண்ணியிருக்கலாம். டேய் போடா அவனுக்கு என்னடா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களோட நாலேஜ் பாருங்க, இந்த பையன் ஏதோ அறிவாளித்தனமாக பேசுகிறான், இவன் ஏதோ பாயிண்டாக பேசுகிறான் அப்படின்றத உணர்ந்து இன்னும் பண்பாக பேச ஆரம்பிப்பாங்க. அந்த வீடியோ பதிவில் அவங்க ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு கான்வர்சேஷனே நீங்கள் பாருங்க, ஔவையார் என்னமோ குழந்தை மாதிரியும் அந்த பையன் என்னமோ வந்து பெரியவங்க மாதிரியும் பேசுவான். ஏன்னா குழந்தைகள் அப்படிதான் பேசும், அதுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான் பேசும். நம்ம தான் அதுக்கு பக்குவமாக எடுத்து புரிய வைக்கணும். இது ஒரு தலை சிறந்த ஒரு உதாரணம். அதே மாதிரி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, நீ ரொம்ப களைப்பாக இருக்க, நான் கொஞ்சம் நாவப்பழத்தை உழுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் கேட்கும்போது, பழத்தில் ஏதையா சுட்ட பழம் சுடாத பழம் அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் கொஞ்சம் மரத்தை உழுக்குன உடனே பழமெல்லாம் கீழே விழும். பழுத்த பழம் கீழே விழும்போது உங்களுக்கே தெரியும், அதில் கொஞ்சம் மண் ஒட்டும். அதை எடுத்து ஔவையார் ஊதுவாங்க, அந்த மண்ணை ஊதுவாங்க. அப்படி ஊதும்போது அந்த பையன் கேட்பான், என்ன பாட்டி பழம் ரொம்ப சுடுது போல ஊதுறீங்க அப்படின்னு கேட்பான். அப்பயும் ஔவையாருக்கு கோபம் வராம, இவன் பாயிண்டா பேசுறான் அப்படின்னு சொல்லி மரியாதை கொடுத்து அந்த குழந்தைகிட்ட பேசுவாங்க. கடைசியில யார் அந்த குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா முருகர். யோசிச்சு பாருங்க, ஔவையாரோட ஞானத்துக்கு இந்த குழந்தைய சீ வா போ அப்படின்னு பேசியிருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்குமா? இல்லை அவங்க தான் முருகரை பார்த்துருப்பாங்களா? பேரண்டிங்க்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். எப்பவுமே நம்ம கீழே உள்ளவங்களை நம்ம ரொம்ப ஏளனமாகவோ ரொம்ப வந்து சாதாரணமாகவோ பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு உண்டான மரியாதையோடு நம்ம அவங்கள அணுகணும், அவங்கக்கிட்ட பேசணும். இந்த தன்மை எந்த பெற்றோருக்கு வருதோ அவங்களோட குழந்தை அவங்க வேற லெவலில் போயிடுவாங்க. அவங்களோட க்ரோத்தை யாராலையுமே ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் அந்த பாசிட்டிவ் குரு கர்மா, நெகட்டிவ் குரு கர்மா அதுக்குண்டான வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பேரண்டிங் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உதாரணத்தோடு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்கா இல்லையா என்ன ஏது அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் சந்திப்போம். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.